ஏழெட்டு நாளாகத்தான் ஏ மாமா
ஏன் ஏன் மாமா ஏன் என்ன விட்டு எங்கே போன ஏன் மாமா?
ஓடே எம்மா ஏய் ஏ ஏ ஏ ஓ ஓ ஓ ஏ ஓ ஏய் ஆ ஏ ஐயா தல போத சத
ஆத்தா
மனமர ஆத்துக்குள்ள வாரியா மாமா வாரியா, நான் நினைச்சதெல்லாம் வாங்கி தந்துட்டு போறியா.
காணாத காட்சியெல்லாம் கண்டேண்டி நான் கண்டேண்டி அதை பார்த்து விட்டு மல்லாக்க படுத்தேண்டி.
என்னப்ப இப்படி பாக்குறீங்கள? என்ன ஆம்பளைதான் நீ பாட்டுக்கு கம்பை தட்டிக்கிட்டே பின்னாடி வந்துடாத.
ஏய் ஆம்பளைட்ட யார் சொன்னா?
ஏழட்டு நாளாகத்தான் ஏன் மாமா ஏன் மாமா என்ன விட்டு எங்கே போன?
ஏய் வா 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 ஏய்
அவரும் கோடாக்கி தானடா.
போடாங்க.
அப்ப கோடாயும் கோடாயும் சரியா போச்சு.
செய்யுங்க ரெண்டு பேரும்.
நம்ம ரெண்டும் கட்டிக்கிறோமா? வெள்ளி சேவை சாம்பிராணி ஒட்டே குடி வாக்கலாம்.
உன்னை செப்ப கிழிச்சு போடுவாரு.
ஏன் அவர் என்ன தொழிற்கடை வச்சிருக்காரா?
ஏய் அவர் உடுக்குல கட்டிடுவாரு உன் தோலை.
பொம்பளை வேஷம் போட்டு வந்து ஏப்பா நான் கட்டி காத்த கோட்டை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
ஏய் சரியா வருமா பாரு, பூரா ஆயில்
இந்த பொம்பளையெல்லாம் ஏத்தா அப்படி தூங்குறிய? ஆ அப்ப பார்த்ததா வயசுல
வயசுல உன்னை நோக்கியிருக்காரு.
வயசுல என்ன நோக்குனாருன்னா அவருக்கு என்ன வயசு எனக்கு என்ன வயசு? நீ ஒரு பொட்டை போல.
அவருக்கு பதினாறு தானடா, உனக்கு பதிமூணு.
பதிமூணு பதினாறு
முனிகராஜ்ட்ட மாத்திரை வாங்கிட்டு வந்துருப்பாங்க.
கூட ஒண்ணு கிடக்கு, கூட ஒண்ணுதான் கிடக்கு.
பதிமூணு பதினாறு புண்ணு வராம இருந்தா சரி. மனசே சரியில்லையே.
ஏண்டி
ஏண்டி சொல்லாத. நீ சொல்லும் போது எனக்கு அப்படியே செந்தட்டியை தடவுன மாதிரி இருக்கு.
ம் எடுத்து அப்பு
என்னவா ஆளா போல
பொம்பளையால பத்தி அப்ப பேசணும்ல நம்ம.
ஏடா என்னடா
அதுக்குத்தே அது மாறி ஊர்ல மயங்கி கிடந்துச்சு.
மாரியூர்ல
பொம்பளைய பத்தி இப்ப தரடா தெரியுது.
என்ன
என்ன
பொம்பளை வேஷம் போடுறது எவ்வளவு கஷ்டம்.
ஏன்
பொம்பளை வேஷம் போடுறதுக்கே இந்த இளவு இருக்கே, பொம்பளையா பிறந்திருந்தா
கபட்டி எடுத்து விடுவாங்க உன்னைய.
அதுல ஜாக்கெட்டை போட முடியல. கலை பிங்கா பிங்கானா சுத்துது.
சுல்லாங்காலி அவன் பீத்தியக்காளி
அவன் டெய்லரு எந்த மீட்ரு எந்த கடையில் எடுத்தியான்னு தெரியலடா சண்டாங்கிறான்.
பீத்தியக்காளி சுல்லாங்காலி என்னையவே
அதுலேயும் பஞ்சப்புறம் காற்றை பிடிங்கி போட்டாங்க. நான் ஊன்னு ஊதி இந்த தண்டியா கொண்டு வர்றதுக்குள்ள சாப்பாடா.
யார
புருஷன் நல்லா இருந்தா ஏன் அப்படி தெரிய போறேன்?
உனக்கு புரிஞ்ச வேற இருக்கா?
ஏன்னா உனக்கு பொண்டாட்டி இருக்கும்போது புருஷன் இருக்கா?
ஆமா இருக்குத்தானே செய்யும்.
வர்றேன் பூரா பூரா வாச்சாத்து மண்டைங்களா வர்றாங்களா?
ஆமா ஆமா அங்கேதான் சொல்ல இளவட்ட பயல்களா இருப்பாங்க.
இருந்திருந்து சொந்த தாய் மாமனை கல்யாணம் பண்ணேன்.
ஆமா ஆமா ஆமா
அவன் ஊர்ல my set போடுறேன், உன்னைய சொல்லலை.
நீ வந்துடாத கொலையை தூக்கிட்டு மைக் செட்டு போனேன். ஆனால் மைக் செட்டு போடும்போது அவன் சொல்கிறேன், கல்யாணத்தப்ப தாலி கட்டும் போது உலகத்தில் யாருக்குமே இந்த மாதிரி முதல்வர் நடக்கக்கூடாதுன்னு.
என்ன
நான் கூட ஆளுக எதுவும் முரட்டாளாக கூப்பிட்டு வரியான் போல நினச்சி பயந்துட்டேன். ஃபர்ஸ்ட் நைட்டு ரூமில் பார்த்தா கட்டியிருக்காங்க சீரியல் பல்பு, இந்த மாதிரி லைட்டு, மைக்கு, ஊரை சுற்றி இரநூத்தம்பது குலா கட்டியிருக்கேன் போஸ்ட் மரம் பூரா கட்டிட்டு பஸ் அந்த கட்டில மேலே மைக்கை தூக்கி வச்சுட்டு பேசுறியான் பாரு.
அடிக்கிற டப்பு டப்புன்னு சத்தம் இல்லை.
இன்னும் சிறிது நேரத்தில் முதல்வர் நடைபெறப்பதால் வீடு தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
ஐயா ஐயா
கதவை திறந்து வாக்குறேன், ஐயாயிரம் பேர் நிற்கிறேன் கியூவில். அதில் எங்கன்னா படம் ஓட்டுறாங்க. சண்டானே அதுலேயுமாடா மைசெட்டு போடணும். நல்ல வேளை மைசெட்டு போடுற ஆளை கண்டு கொலையை கட்டினேன். போர் போடுற ஆளாக இருந்தா லாரியை உள்ள கொண்டு வந்திருப்பானாடா. அடியே ஜோதி, ஏன்னா மற்ற வள்ளியம்மா மாதிரி கிடையாது இந்த வள்ளியம்மா. நேரத்தை மட்டும் கோஆப்ரேட் பண்றாங்க.
இப்படி ஒரு அழகு உலகத்திலேயே பார்த்ததில்லை. அங்க வாரு, பூரா ஏர்வாடியில இருந்து இந்த மாதிரி இருக்குது.
நான் தெரியாம தான் கேட்குறேன், ஒரு கொட்டாய் மேடம் நாட ஆடும்போது மழை வந்தா நீனா எப்படி செகதியில் ஓடுவ?
ம் ஏன் ஏண்டி இருடி, ஓடுறன்னா ஓடலையா? நீ எப்படி ஓடுற?
நான் ஓடிடுவேன்.
நான் ஓடணும்னா ஒரு வீட்டுக்குள்ள கூட உட்காந்துக்கிருவேன்.
நான் உடம்பு தூக்கி ஓடி, உன் உடம்பே லக்கேஷ் மாதிரி தானே இருக்கு.
எனக்காச்சும் உடம்பு ஆண்டவன் படைச்சிருக்கேன், உனக்கு இவ்வளவு படைச்சு அதை படைக்காம படைச்ச அதுக்கு என்ன செய்ய?
அம்மா
ஏய்
இங்க இங்க வாரு, இங்க வாரு. ஏன்
கடையில போய் ஒரு கடை செய்தி பிடியேன், ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வெற்றி வேலுக்கு ரெண்டு ரூபா கடை மிட்டாய், உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு மெழுகு திரி ஒன்று வாங்கிட்டு வா.
ஏன் விளக்கு பிடிக்க போறியா?
ஆஹ் அதுலதான் உன் பாக்கெட்டை பத்த வச்சு ஒட்டுவார்.
ஆ அப்படி உனக்கு தான் பத்தையே வைக்கல ஒட்டவும் இல்லை, அதுக்கு என்ன செய்ய?
அத்தா அல்லியம்மா
அம்மா கூப்பிடு. இங்க வா. அம்மா வணக்கம்மா, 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 வணக்கம்மா.
நல்லா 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 இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கியா ராதா?
இங்க வரமா, லம்பாடி சிரிக்குது.
ஒரு ஹலோ ஒரு சின்ன ஹலோ
நல்லா இருக்கியா? சரி.
என்னப்பா இது ரிப்போர்ட் போட்டு?
எஸ் பாப்பநாயக்கன்பட்டி கட்டளை பழனி மகன் டீ கடை ராமர் சொசைட்டி தலைவராக ஆனதற்கு நன்றி நன்றி. இப்படிக்கு டொமோ மாரியப்பன் அன்புள்ளங்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்பா வந்து காவல் போக சொல்லியிருக்காங்க. ஆமா, நம்ம காவல் சிறந்த காவல்.
ஆமாங்க,
அதை விட சிறந்த காவல் தமிழ்நாடு காவல்துறை உலகத்திலே இரண்டாவது இடத்துக்காக பெருமைக்கூடிய விஷயம். அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல். நாட்டின் எல்லையில் உயிரை பணைய வைத்து வெடித்து சிதறும் ராணுவ காவல் ஒரு சிறந்த காவல்.
ஆமா
அதை விட சிறந்த காவல் மக்கள் பக்கா மேளமாக அமைக்கும் அற்புதமான இசை காவல். அதை விட அற்புதமான ரசிகர்கள் காவல்.
ஏ அப்பா மாரியா
ஆமா, அவங்க தான் நமக்கு
நீங்க பார்த்து மனசு வச்சு நாடகம் வைக்கிறது காலைல பத்து பேர் கை நிறைய பணம் நிறைய நாளாக நின்றுச்சு. எனக்கெல்லாம் முன்னாள் செந்திரன் நின்றுச்சு, நாளைக்கு திண்டுக்கல் ஏர்போர்ட் நின்றுச்சு, அதுக்கெல்லாம் விராலிமலை நின்றுச்சு. வச்சிருக்கீங்க பாருங்க, அது ஒரு மனுஷனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாருங்க, அது பெரிய விஷயம். நிறைய நாள் நின்றுச்சு.
எனக்கு
நம்ம மண்ணு அப்படி, மண்ணு அப்படி ஊருமா.
அதனால அந்த மண்ணு அப்படிப்பட்ட மண், மக்கள் மக்கள் ரசிகர்கள், நல்ல மனசு, அற்புதமான மனசு, அதை விட அற்புதமான ஒளிபெருக்கி, சிறந்த காவல். ரொம்ப சந்தோஷமா இருக்கனே. எல்லாமே சேர்ந்து நம்ம காவலுக்கு போக போறோம்.
ஆமா போமா.
சரிங்களா? பறவை வளர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு
அது அந்த காலத்துல உள்ளதை நினைவுபடுத்துறீங்க பத்தியலா?
மறுபடியும் வந்துடும். ஏன் தெரியுமா?
வந்துருமா? சொல்லுங்க.
எழுபத்தி ரெண்டு வருஷத்துல பெட்ரோல் இருக்காது, பூமியில பெட்ரோல் இருக்காது.
ஆ
அப்புறம் வீட்டுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் தானே, அதுக்கு நம்ம தலையாட்ட தான் போறோம். ஒரு விஷயம் தெரியுமா? தஞ்சாவூர் பொம்மை பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
அப்படியே தலையாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். தஞ்சாவூர் பொம்மை தட்டி விட்டு வருவேன். நம்ம நிலைமையே அதுதான், எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போக வேண்டியதான். சரிங்களா? ஒரு பக்கம் அது இருக்கட்டும். அதனால அப்புறம் எங்க நம்ம டீ குடி கூட வண்டி எடுத்து போறது? பூட்டு மறுபடியும் மாட்டு வண்டியா, மாட்டு வண்டியை பூட்டி ஒரே மனசு வேதனை விட்டு ஒரு விஷயம் சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
பின்கோசம் சேலை கட்டி, கண்டாங்கி சேலை, பின்கோசம் சேலை கட்டி, இடுப்புல கருக்கருவாடை சொருகி, அந்த கலக்கத்தை தூக்கி அப்படி தோல்ல போட்டுக்கிட்டு, அப்படி கோண கோண போட்டு அதில் கடாமரம் போச்சு ஒரு கூடை எடுத்து இடுப்புல வச்சுக்கிட்டு வெத்தலை வாக்கு போட்டு நடந்து போன பெண்மணியை பார்த்த கடைசி பரம்பரை நம்ம தான்.
ஓ
இனிமே பார்க்க முடியாது. முடிஞ்சு போச்சு. இனிமே பார்க்க முடியுமா?
முடியாது.
பார்க்க முடியாது. எட்டு முறை வெட்டிக்கிட்டு எந்த கள்ளம் கபடம் சூது எதுவுமே இருக்காது. பண்டமாட்டு முறை. இங்க இருந்து ரெண்டு மரக்க கடலை ஒரு அரை மரக்க கடலை கூலி வருதா, அதை வேற வச்சு தின்னுட்டு சந்தோஷமா யதார்த்தமான மனிதர்களை இனிமே நம்ம பார்க்க முடியாது. கடைசி பரம்பரை நம்ம தான் பார்க்க முடியாது. நெல்லிக்காய் பார்த்துருக்கீங்களா? நெல்லிக்காய் தின்னா தினைக்கும் நெல்லிக்காய் தின்னா ரத்தம் சுத்தமாகலாம்.
ஆமா.
ஆனா நம்ம சாப்பிட்ற குக்குரே சாப்பிட்றோம், உள்ள பூரா நைட்ரஜன் ஆக்சைடு புசுனே இருக்கே, அது தெரிய வேண்டாமா சொல்லுங்க? அந்த பாக்கெட்டு புசுனே இருக்குல்ல, தெரிய வேண்டாமா? உள்ள நைட்ரஜன் ஆக்சைடு குடல் பூரா ஓட்ட விழுந்துடும். நெல்லிக்காய் எப்படி சின்ன பிள்ளைகளை பார்த்த கடைசி பருவம் நம்ம தான். சரிங்களா? வீட்டை சுத்தி பயிர் குழி போட்டு ஆடி மாசம் பயிர் குழி போடுவீங்களா? போடுவீங்களா? போட்டு வீட்டு முன்னாடி ரெண்டு அவரைக்காய் தொங்கும், புடலங்காய் தொங்கும், அந்த அவரைக்காய் வச்சு சாம்பார்ல போட்டு வாழ்ந்த பயிர்கள் போட்டு வீட்டு விலைவாசியை குறைத்த பெண்களை பார்த்த கடைசி பருவம் நம்ம தான். கையில களக்கொத்து போய் மம்பட்டி போய் ரிமோட் கண்ட்ரோல் கையில வந்துச்சோ, வாழ்க்கை ரிமோட் ஆயிடுச்சு. முடிஞ்ச சுதாரிச்சுக்கோங்க. என்ன இருக்கு, காலம் இருக்கு. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் முங்கிட்டோம், இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் சுதாரிச்சுக்கலாம்.
ஆமா.
சரிங்களா? அதனால அது பூட்டு மாட்டு வண்டிய
சீக்கிரம் மூட்டுங்க, மாடு கரைஞ்சிரும்.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமன் கூட பேசிக்கிட்டு காங்கேய கால பூட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நம்ம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நம்ம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமன் கூட பேசிக்கிட்டு அங்கேய கால பூட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாம். ஜல்லிக்கட்டு வீரமுள்ள இந்த கூட்டம் ஜல்லிக்கட்டு காளையப்ப வீரமுள்ள இந்த ஜல்லிக்கட்டு காலை எப்ப வீரமுள்ள இந்த மாலை ஒண்ணு போட சொல்லவா வெற்றி மாலை ஒண்ணு மாலை ஒண்ணு போட சொல்லவா வெற்றி மாலை ஒண்ணு போட சொல்லவா மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாமி கூட பேசிக்கிட்டு காங்கேய காடை குட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா நாம ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா? சந்திரனே சூரியனே நான் விரும்பும் மன்னரனே சந்திரரே சூரியனே நான் விரும்பும் மன்னரே நான் விரும்பும் மன்னர் மாலை ஒண்ணு சூட்டிக் கொள்ளவா ஆண்டாள் மாலை ஒண்ணு சூட்டிக் கொள்ளவா மாலை ஒண்ணு சூட்டிக் கொள்ளவா ஆண்டாள் மாலை ஒண்ணு சூட்டிக் கொள்ளவா மட்டு வண்டி பூட்டி மாமி கூட பேசிக்கிட்டு காங்கேய கால குட்டி கட்டா வண்டி ஓட்டிக்கிட்டு மாமரத்து சோலையில நீ விரும்பும் பாதை ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா ஜல்லிக்கட்டு பார்க்கலாமா நாம ஜல்லிக்கட்டு.
அடாடாடாடா, நல்லா கூப்பிட்டீங்க மாட்டு வண்டி.
இல்லைங்க, போராடி வாங்க ஜல்லிக்கட்டு. தம்பி முதலே சொன்னாப்ல போராட்டம்னா எல்லா மாவட்டத்திலையும் போராடினாங்க.
ஆ
சென்னையில போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். என்ன விஷயம்னா, அந்த மெரினா பீச் நான் கூட அங்கே ரெண்டு நாள் இருந்தேன், வேற ஷூட்டிங்காக போயிருந்தேன்.
ஆமா
அந்த பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க பாத்ரூம் போக வசதி இல்லாமல் காலேஜ் பிள்ளைங்க அந்த குடிசை வந்தா கொஞ்சம் பாத்ரூம் போய்க்கா, யூரின் போய்க்கா, ஒரு கொடுமையான விஷயம்.
ஆமாம்மா
ஏன்னா அந்த மாதாந்திர பிரச்சனை அந்த பிள்ளை அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குச்சுங்க. அவளை போராடி வாங்கி ஜல்லிக்கட்டு அந்த பையன் செத்து போயிட்டான். அதாவது ஒரு போராட்டத்துக்கு மரணம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த பையன் இறந்துட்டான் தெரியுங்களா?
ஆமாம்மா
அந்த ட்ரெயின்ல இருந்து விழுந்து இறந்துட்டான். அந்த வீட்டுக்கு ஒரே பையன் தான், அந்த வீட்டில் வேற பையன் கிடையாது. பிள்ளைகளை பெற்று வளர்க்குறது தெரியுங்களா? அறுபது வயசுல ஒரு ஆம்பளை வேலைக்கு போனா புள்ள சரியில்லைன்னு அர்த்தம். பதினாறு வயசுல ஆம்பளை வேலைக்கு போனா அப்பயும் சரியில்லைன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு. அந்த பிள்ளை அந்த பையன் செத்து போயிட்டான். அந்த வீட்டில் யாருமே இல்லை. ஆனா வேற யாரும் கண்டுக்கல. நடிகர் லாரன்ஸ் அந்த வீட்டை கண்டுபிடிச்சு எட்டு லட்சம் தான் வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அந்த வீடு அந்த வயசான தம்பதி அதை அவர் சொல்லிக்க, இனிமே மேடையில சொல்லும்போது சொல்லுங்க. ஏன்னா சக நடிகன், நம்மளை சார்ந்த ஒரு நடிகன் வீட்டை கண்டுபிடிச்சு நல்லா யாரும் செய்ய மாட்டாங்க. செய்யற விஷயம் தம்பி செய்யறப்ப நான் வந்து சொல்ல மாட்டேன், செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதை செய்யற பெரிய விஷயம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஜல்லிக்கட்டு அவ்வளவு போராடி வாங்க ஜல்லிக்கட்டை நான் வாங்கினேன் நீ வாங்கினேன்னு சொல்லிக்கிறாங்க. கஷ்டம் தான். ஆத்தா யார் வரைக்கும் வாயை கொஞ்சம் பூட்டி போடு. ஆமா போ, பறவை வர வச்சுருவோமா?
ஆமாம்மா ஆமா.
அபிநய சுந்தரி.
மழை.
போலாமா?